ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். வெளிப்படுத்தின விசேஷம் 2:20.
தியானம்.
கர்த்தருடைய பரிசுத்த ஜனமே, தியத்தீரா சபை அன்பில் பெருகியும் தன்னில் உண்டான தீமையை கண்டிக்காதபடியால் அன்பின் ஆண்டவர் இயேசு இச்சபையை கண்டித்து குற்றப்படுத்துகிறார். தவறான கள்ளப்போதனைகளை சபைக்குள் அனுமதித்தது நிமித்தம் சபை வஞ்சிக்கப்பட்டு ஊழியர்கள் இடறி விழுந்தார்கள் என்று கர்த்தர் வேதனைப்படுகிறார். கர்த்தர் அனுப்பிய 7 நிருபங்களிலும் இந்த நிருபத்தில்தான் ஒரு பெண்ணின் பெயர் இடம்பெறுகிறது. யேசபேல் என்னும் உன் மனைவி என்று வேதாகமத்தின் சில மொழிபெயர்ப்புகளில் கூறப்படுவதனால் சபையின் தலைமை போதகரின் மனைவியின் பெயர் யேசபேல் என்றும் அவள் மூலமாக சபை பின்மாற்றம் அடைந்தது என்றும் சில வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். மேலும் தவறான உபதேசங்களின் உருவகமாக ஒரு ஸ்திரீயின் பெயர் குறிப்பிட்டிருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. வேறு சில வேத ஆராய்ச்சியாளர்கள் இந்த பெயர் சபையில் உண்டான போப்பாண்டவரின் ஆளுகையையும் அதிகாரத்தையும் அவர் மூலமாக பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்ட தேவ வசனத்துக்கு எதிரான மூட நம்பிக்கைகளையும் அதற்கேதுவான உபதேசங்களையும் குறிப்பிடுவதாகவும் கருதுகிறார்கள். 1. கிபி 431 மரியாள் இறைவனின் தாய் என்று அங்கீகரிக்கப்பட்டாள். 2. கிபி 600 மரியாளை நோக்கி ஜெபம் பண்ண அனுமதி வழங்கப்பட்டது. 3. கிபி 1854 மரியாளின் அமல உற்பவம் பிரகடனப்படுத்தப்பட்டது. 4. கிபி 1950 மரியாள் தன் சரீரத்தோடு பரலோகம் சென்றாள் என்ற உபதேசத்தின்படி கிபி 1965 சபையின் தாயாகவும் முடிசூட்டப்பட்டாள். மேற்காணும் கூற்றுகளெல்லாம் கர்த்தருடைய வேதத்திலோ அல்லது அதை சார்ந்த வரலாற்று சான்றுகளோ இல்லை. இது தியத்தீரா சபை யேசபேலின் விக்கிரக உபதேசத்திலும் மாயமான பொய்யான கட்டுக்கதைகளை சார்ந்த நிலையையும் அறிவிக்கிறதாய் இருக்கிறது. யேசபேல் என்ற ஸ்திரீ தன்னை தீர்க்கதரிசியாக காட்டிக்கொண்டு செயல்படுவதை கிறிஸ்து குறிப்பிட்டு காட்டுகிறார். தீர்க்கதரிசி தேவனுடைய வார்த்தையை அறிவிப்பவராவார். புதிய ஏற்பாட்டு காலத்திலும் தீர்க்கதரிசன ஊழியங்கள் உண்டாயிருந்தது.
ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்ட ஓநாய் தீர்க்கதரிசிகள் மத்தேயு 7:15 காணப்பட்டார்கள். இன்றும் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் காணப்படுகிறார்கள் என்பதற்காக தீர்க்கதரிசன ஊழியம் இப்போது இல்லை என்ற தீர்மானத்திற்கு வந்துவிட முடியாது. விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிப்பது குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 2:14 அன்பின் ஆண்டவர் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். சபை விசுவாசிகள் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை உடையவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்து மக்களோடு அதிக நெருக்கமான ஐக்கியத்தை வைத்துக் கொள்பவர்களின் ஆவிக்குரிய வளர்ச்சியானது வளர்ச்சியற்று உலகத்தோடு ஒன்றித்து விட்ட வாழ்க்கையை உடையவர்களாய் போய்விடுகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.